போதும் பழைய பாட்டு, அந்த பழைய பாட்டை போடாதீங்கன்னு சொல்லக்கூடிய இந்த ஜென்ரேஷன் பிள்ளைகள், பழைய பாடல்களின் அருமை பிள்ளைகளுக்கு தெரியவில்லை, அவர்களுக்கு அந்த ரசனையே இல்லை என்று சொல்லக்கூடிய அம்மா அப்பாக்கள். எது பழைய பாட்டுன்னு ஒரு கணக்கு தெரியும் உங்க ஜெனரேஷனுக்கு. முதல்ல எது பழைய பாட்டுன்னு நான் தெரிஞ்சுக்க விரும்புறேன்.
அப்படி கேளு.
சொல்லுடிய கருப்புட்டி.
அன்று வந்தது
அதே நிலா. ஆனா சொல்லையில தலையெல்லாம் ஆற்றியம்மா பாட்டு வரும்.
நக்கல்யா அவனுக்கு.
அப்பன் என்னடி ஆத்தா என்னடி ஒப்புக்கு தானடி.
இது ரொம்ப பழசு போல் இருக்கு, எனக்கே தெரியலையே.
தெரியலையே, தெரியலன்னா செருப்பாலே அடிப்பண்டா.
அப்ப என்ன ஆத்தா என்ன ஒப்புக்கு தானடி.
அந்த பாட்டா?
சம்சாரம் அது மின்சாரம்,
அது மின்சாரம்.
இது ஆக்சுவலா உங்க அப்பா ஏதோ பர்சனல் கார்டுல பாடுறாருன்னு நினைக்கிறேன்.
சார். அம்மாக்கும் பாட்டிக்கும் வாக்குவாதம் வரும் சார். அது ஒரு மாமியார் மருமக சண்டை.
ஓ அப்படியா விஷயம். ஒரு நிமிஷம்,
அந்த லைனை மட்டும்.
ஆத்தா என்ன அப்ப என்ன ஒப்புக்கு தானம்மா,
அப்ப என்ன ஆத்தா என்ன ஒப்புக்கு தானடி.
பாறாங்கல்ல பெத்து போட்டா,
பாறாங்கல்ல பெத்து
போட்டா பாசம்
பாசம் ஏதடி.
ஏமா அவர் உனக்கு பாடுறாருமா இந்த பாட்டா? தெரியலையா?
கலாய்க்கிறாராமா. ராமராஜன் பாடின மாதிரி இல்ல, அந்த மாடே பாடின மாதிரி இருக்குது.
பெத்த புள்ள தந்த பணம் உப்புக்கு ஆகுமா?
தாய்ப்பாலுக்கு கணக்கு.
சபாஷ், சரியான போட்டி.
அவங்க கிட்ட நீ இப்படி சண்டை போடுறது எனக்கு கஷ்டமா இருக்கு அப்படின்ட்டு அந்த சுச்சுவேஷன் சாங்க ப்ளே பண்ணுவாரு சார்.
அவ்வளவுக்கு கிரைண்டரா கிரைண்ட்.
ரெண்டு வரைக்கும் மட்டும் எங்க மனைவிக்கும் எங்க அம்மாவுக்கு தான்.
அம்மாங்க தான்.
கரெக்டா சொன்னீங்க.
ஏன் பிறந்தாய் மகனே ஏன் பிறந்தாய். லைட்டா வீட்டில் ஏதாவது சண்டை வந்தாலே அந்த பாட்டை போட்டு நம்ம நக்கல் பண்ண வேண்டியது.
அடிக்கடி இந்த பாட்டு பாடுவீங்களா? எங்க
என் அப்பா சார். அம்மா அம்மா வந்து இளையராஜா ஃபேன்.
அப்பா தான் பாடுவாரா?
பூவுக்குள் ஒளிந்திருக்கும்
பூவுக்குள் ஒளிந்திருக்கும் ஜீன்ஸ் மாதிரி.
பூவுக்குள் ஒளிந்திருக்கும் கனி கூட்டம் அதிசயம்.
ஒரு நைன்டிஸ்ல தொடங்கி ரெண்டாயிரத்தி ஆறுல வந்தது கூட பழைய பாடல் அப்படின்னு. ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் இது பழைய பாட்டுன்னு தெரிஞ்சாதான் எனக்கு அது புரிஞ்சுக்க முடியும். ஓகே, இந்த ஓகே, இந்த பாட்டு கேட்கணும்னு ஆசை எனக்கு, அதை வச்சாலே வேணாங்கிறாங்க.
இல்ல புரியல.
பாட்டு பாடவா
பாட்டு பாடவா
பேசவா
பாடம் சொல்லவா பறந்து செல்லவா
பாடம் சொல்லவா பறந்து செல்லவா
பாடம் சொல்லவா பறந்து செல்லவா.
பாட்டு போடுவீங்களா? நீங்களே பாடுவீங்களா?
பாட்டு பாடுவேன் பாடுவேன்.
இல்ல, நீங்களே பாடுவீங்கன்னா நானே நேரத்துக்குன்னு சொல்லிடுவேன்.
வாங்க நிலாவில தங்க என்னை யாரும் தேட வேண்டாம் அப்படின்னு எழுதி வச்சுட்டு எங்கேயாவது கண் காணாத இடத்துக்கு போயிடலாம் போல தோணும்.
எரிச்சலா இருக்கும் கேட்கும் போது, என்ன பாட்டு பாடுவா?
வெளியே வா, மம்பட்டி வச்சு நடுமண்டு பொறுக்க.
ஒரு குழந்தை பாடும் தாலாட்டு இது இரவு நேர பூபா.
சோகமும் ஒரே மாதிரி இருக்கும், ஹாப்பியும் ஒரே மாதிரி இருக்கும். இந்த காலத்துல ஒரு வைப் வைப்
வைப் இல்ல.
இப்போ ஓகேவா?
இப்போ ஓகே ஓகே வாங்க.
ஆனா சோக பாட்டு மாதிரி தானே இருக்கு.
இது சோக பாட்டு தான் சார். ஆனா அதுல ஒரு சோல் இருக்கு சார். அந்த கேட்கும் போதே ஒரு நமக்குள்ள ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு
உற்று
உற்றுடா, அதான் வரலையே.
அதுல உறவுறாத அப்படின்னா என்ன?
பிடிக்காத ஒரு பெண்ணை எண்ணி நான் வந்து எப்பயுமே அதை பார்த்து நினைச்சேன்.
கொஞ்சம் கேர்லெஸ்ஸா சொன்னா கேவலமாயிடுவேன்.
ஒரு ரிலேஷன்ஷிப்புக்குள்ள வர விரும்பாத அந்த பெண்ணை நினைச்சுக்கிட்டே நான் வாழ்றேன்.
எப்படி இருக்கு? அம்மாடி,
இது எப்படி இருக்கு?
அந்த உறவுக்குள்ள வராத அந்த விஷுவல் பண்ணி பாருங்களேன். சிறகில்லாத பறவை ஒன்றை வானத்தில் பார்க்கிறேன். ஒரு மாடர்ன் ஆர்ட்.
வந்தவன் கூட சேர்ந்து ஜால்ரா அடிக்கிறியா? ஜால்ரா ராஸ்கல்.
தேன் சிந்து தேவானம் உன்னை என்னை என்னை.
எனக்கு என்னமோ உங்களுக்கு பழைய பாட்டு மேல கோபம் இல்ல
சார். வாய்ஸ் சரியில்லை சார்.
அதான் தெரியுதுல. அப்புறம் என்ன
என்ன கலாய்கிறியா? இவ்வளவு சீக்கிரம் கண்டுபிடிச்சிட்டியா? போ.
ச்சே, ஓப்பனிங் சீன்லயே அவமானமா?
பனிமேடை போடும் பால் வண்ணமே, பால் வண்ணமே. நான் ஒரு ஆசிரியை,
அதனால கொஞ்சம் அப்படி ஆயிடுச்சு.
அவங்க இது இருபது வருஷமா சொல்லிட்டு இருக்காங்க, வாய்ஸ் போயிடுச்சு போயிடுச்சு.
ஆக்சுவலா நிறைய டீச்சர்ஸ் உடைய குரல் கட்டையா இருக்கும். அதை கிண்டல்லாம் அடிக்கிறோம். தொண்டை ஸ்ட்ரெயின் ஆகுறது அனுபவிச்சீங்கன்னா தான் தெரியும். சின்ன வயசுல உங்க குரல் எப்படி இருக்கும் டீச்சர்?
ரொம்ப நல்லா இருக்கும் சார். காலேஜ்ல எல்லாம் நிறைய நான் அவார்டு வாங்கியிருக்கேன்.
எல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது. ஆரம்பத்துல நானும் தான் நம்பல, நம்பினாதான் சோறு போடுன்னு சொன்னாரு, அதுல இருந்து நம்பிட்டேன்.
உண்மைதான் உண்மைதான் நம்புறேன்.
இளையராஜா கிட்ட போனீங்கனாலே கத்த ஆரம்பிச்சிடுவாங்க என் பசங்க. டிஎம்எஸ்க்கு போனோன்னா என் மனைவியும் சேர்ந்து கத்த ஆரம்பிச்சிடுவாங்க. கண் போன போக்கிலே கால் போகலாமா,
கண் போன போக்கிலே கால் போகலாமா,
கால் போன போக்கிலே மனம் போகலாமா,
கால் போன போக்கிலே மனம் போகலாமா.
இதுதான் சார் பிரச்சனையே. நாங்களாம் ஒரு பாட்டை கேட்டோமா, வைப் பண்ணோமா, போனோமான்னு இருக்கிறோம்.
நான் பாட்டு பண்ணா உனக்கு பொறுக்காத.
ஆக்சுவலா நீங்க கால் போன போக்கிலே மனம் போகலாம், லவ் பண்ணி விடாத, இதானே உங்க ஐடியா. இப்ப
ஓ.
நீ அப்படி வரியா?
எப்படின்னா கண் போன போக்கிலே கால் போகலாம். It's a tool. அதானப்பா அதோட ஐடியா.
அதேதான் சார்.
கொஞ்சம் கேர்லெஸ்ஸா சொன்னா கேவலமாயிடுவேன்.
நான் இல்லை தாயே. நீங்க அழுவீங்க, நீங்க பாட்டை ஆஃப் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஆஃப் பண்ணிடுவாங்க.
அப்படி கேளுங்க. கேட்டாச்சுல்ல.
அவங்க நார்மலா பாடினா பரவாயில்ல, ஜானகி அம்மான் மனசுல அவங்களுக்கு நினப்பு வேற, ஏதோ ஒரு மாதிரி அவங்க தான் சிங்கரு. ஒரு
எல்லாம் ஒன்னால விஷம் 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 விஷம்
வலிக்கலையே. பாட்டு கேட்டுட்டே இருந்தாதான் ஏதாவது வேலை பார்க்க முடியுங்க சார். ஒரு வேலை செய்யறாங்கன்னு கேளுங்க சார்.
குண்டு பைப்ல எப்படி கோர்த்து விடுது பாரு.
இயல்பு தானே, வீட்டில் அவ்வளோ வேலையை அவங்க பார்க்குறாங்க, அப்போ பாட்டு கேட்கணும்னு நினைக்கிறாங்க. நீங்கள்லாம் ப்ராஜெக்ட் எழுதியில ஏர்பாட்ஸில் பாட்டு கேட்குறீங்களே.
இரு உன்னை வச்சுக்கிறேன்.
வாழ நினைத்தால் வாழலாம், வழியா இல்லை பூமியில்.
அப்படி என்றால் நான் ஒரு முளை கயிறு தருகிறேன், அதை வாங்கி கொண்டு போய் ஒத்த புளிய மரத்தில் தூக்கில் தொங்குங்க.
எதுக்கு மோட்டிவேஷன் சாங்கா பாடி உசுர் எடுக்கிறீங்க? அவனுக்கு எரிச்சல் தானே வரும்.
இந்த பாட்டை தூங்கும் போது பாடினா கூட பரவாயில்ல, ஜிம்மில் போடுறாரு சார் இந்த பாட்டு.
இன்பமா இருக்குன்னா அதுக்கேற்ற பாட்டு.
சரி, அதான் நான் சொல்ல, பழைய பாட்டுல ஒரு எனர்ஜியான ஒரு பாட்டு சொல்லுங்க.
உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் உலகத்தில்
மறுபடி இது ஒரு அட்வைஸ் பாட்டு.
எப்படி பேசினாலும் கேட்டு போடுறானே,
ஜாலியா இருக்கணும்ல. அப்படிதான் ஒரு பாட்டு பாடுங்க, ஜோஷா ஒரு பாட்டு. வரல, ஏன்னா அப்படி சொல்லவே இல்லை. ஆண்டவன் படைச்சான் எங்கிட்ட கொடுத்தான் என்ன அனுபவி ராஜான்னு அனுப்பி வச்சான்.
கோவம் வரா மாதிரி காமெடி பண்ணதான் உனக்கு பல தடவை சொல்லியிருக்கிறேன். இதை தான்டா டெய்லி குஸ்ட் அவன் வீட்டுல பண்ணிட்டு இருக்கான். இது
உலகம் எனது கைகளிலே, உருளும் பணமும் பைகளிலே.
அங்கிள் அங்கிள், நீங்க பணக்காரரா இல்ல பிச்சைக்காரரா?
வாலிபம் பருவம் கிடைப்பது லேசா, உல்லாசம் உல்லாசம் கொண்டாட்டம் இங்கேதான்.
ஐயோ ராமா, என்ன ஏன் இந்த மாதிரி கரிசன பசங்களோட எல்லாம் கூட்டி சேர வைக்கிற?
இது பிடிச்சிருக்காதே உனக்கு?
இது நல்லா வைபா இருக்கு.
நல்லா இருக்குல்ல, நல்ல வைபா இருக்கு. நீங்க எல்லாம் இவங்களை அறிமுகப்படுத்துற பாட்டு முழுக்க அட்வைஸ்.
வாழ்ந்துன்னு தான் இருக்கிறான்.
என்னதான் நடக்கும் நடக்கட்டும், அதுவும் மேல
விரக்தி. அடுத்தது விரக்தி. சொல்லுங்க, நான் ஒண்ணா சொல்லிட்டே வரேன். அடுத்து விரக்தி.
நல்லா ஜெண்டு பூனமா இருந்ததுன்னு சும்மா இல்லாம எல்லாம்
விரக்தி. அப்புறம்
காதலின்
அடுத்து இது உங்க லவ் ஃபெயிலியர். இது உங்க லவ் ஃபெயிலியர்.
இதுக்கு முன்னால இவர் அவமானப்பட்டதே இல்லையா? ரீல் விடுவான்.
தூங்கும் போது
ஆமா ஆமா, தின்னத்தா தின்னத்தானா உமக்கு பசிக்கிறதுன்ட்டு யாராவது வாழைப்பழத்தை தூக்கி வாயில வச்சிட போறான்.
ஆரிரோ பாடியதாரோ தூங்கி போனதாரோ அப்படின்னா தூங்கும் போதும் ஏஞ்சிடான் சார் நடுவில்.
கேட்டுட்டு உயிரை விட்டாரா?
இவ தொல்லை தாங்க முடியலையே.
இளமை என்னும் பூங்காற்று.
மாமா அவன் இன்னும் திருந்தல மாமா.
என்னடே
நம்ம என்ன அந்தாட்சரி எவ்வளோ எங்கே இளமை என்னும் வார்த்தையில் தொடங்கல் நீங்க லால
இப்படியே பேசிக்கிட்டே இருந்தா என்னடா அர்த்தம்? எது பெருசுன்னு அடிச்சு காட்டு.
மயில முடிஞ்சிருக்கு, நீங்க மயில ஆரம்பிங்க.
மைனா மைனா
மைனா நாளை முடிச்சிருக்காங்க. நாளை இல்லை நீங்க அப்ப தாய் தான்.
நானாக நான்
ஓகே, இவங்க ஏழை முடிச்சிருக்காங்க.
அவ்வளோ பெரிய காமெடி இல்லை இது.
இவங்க ஏழை முடிச்சிருக்காங்க. ஏ தாயே தாய் மகனே ஏன் பிறந்த ஏய் அப்படி பேசுற ஒருத்தர் கடைசியில் அந்த அப்பா கூட சீரியஸா எடுத்து நீங்க பாருங்க பாருங்க.
பாட்டு கத்து கொடுக்க சொல்லி கேட்டா அந்த என் பைத்தியக்காரமா தட்டி விட்டு போறான்.
இளமை
தேனூரும் பாவை நானாக அல்லவா நானாக அல்லவா
அள்ளுவதே திறமை அத்தனையும் புதுமை.
சாரி மாமா, ஏன் தொட நினைச்சு அங்க குத்திட்டேன்.
எங்கேயும் எப்போதும் சந்தோஷம் சங்கீதம்.
பெருசு லாஜிக்கே இல்லாம பேசுதுடா.
ராத்திரிகள் வந்து விட்டா சாத்திரங்கள் ஓடிவிடும்.
கடையாண்டி பொண்டாட்டிய மாயாண்டி இழுத்துட்டு ஓடுறான்டா.